கட்டாப்பாறை கருவாடும் கத்தரிக்காயும் அதோட வந்து பச்சை அரிசி சோறு. இதுக்குள்ளே ஒன்று இருக்கு பாருங்க, எப்படி இருக்கு. அப்படியே இஞ்சால பார்த்தீங்கன்னா இப்போ மிஷினால் வந்து நெல் வெட்டி கொண்டிருக்கிறோம். எவ்வளோ ஒரு வேகமாக வெட்டி முடியுதுன்னு பாருங்க. வணக்கம் உறவுகளே, இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு காணொலி ஒன்று தான். இன்றைக்கு வந்து நாங்கள் என்ன சமைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கட்டாப்பாறை கருவாடும் கத்தரிக்காயும் பால் கறி தான் வைக்க போகிறோம். உண்மையிலேயும் பார்த்தீங்கன்னா கட்டாப்பாறை கருவாடு நல்ல ஒரு சுவையாக இருக்கும். கூடுதலாக வந்து நாங்கள் வீட்டில் கருவாடும் கத்தரிக்காயும் போட்டு பால் கறி வைக்கிறோம். நாங்கள் இந்த கட்டாப்பாறை கருவாட்டை சாப்பிட்டீங்கன்னா உண்மையிலேயும் விட மாட்டேங்க, அந்த இடத்துல ஒரு நல்ல ஒரு சுவையாக இருக்கும். அது வந்து இப்போ விலை கூட கட்டாப்பாறை கருவாடு கிலோ வந்து மூவாயிரம் மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா போகுது. விலைக்கேற்ற சுவை இருக்குது. இன்றைக்கு வந்து நாங்கள் அந்த வீடியோ தான் முழுமையாக பார்க்க போகிறோம். அப்படியே வாங்க தோட்டத்தில் போய் கத்தரிக்காய் எப்படிங்கொண்டு அப்படியே வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கு நாங்கள் இந்த கத்தரி தோட்டத்தில் கத்தரிக்காய் அப்படிங்க தான் நல்ல கத்தரிக்காயும் கருவாடும் போட்டு ஒரு பால் கறி கொண்டு வைக்க போகிறோம். பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க, புல்லுக்குள்ளே ஒளிஞ்சிருக்குது கத்தரிக்காய். அப்படியே பாருங்க எப்படி இருக்குண்டு கத்தரி மரம். கத்தரிக்காய் எல்லாத்தையும் தேடித்தான் பிடிக்க வேண்டியதாக இருக்குது. கத்தரிக்காயெல்லாம் பிடுங்கிட்டுனா இருக்குது காய், நிறைய காய் இல்லை, காய் இருக்குது. இது வந்து இப்போ தான் பிஞ்சு பிடிக்குது. இஞ்சால எல்லாம் புல்லுக்குள்ளே தான் ஒளிஞ்சிருக்கு. ஏன்டா குரங்கு கண்டா விடாது.
இங்கே பாருங்க எப்படி ஒரு பெரிய ஒரு கத்தரிக்காய் இருக்காண்டு. என்ன மரக்கறி என்றாலும் உடனே பிடுங்கி உடனே சமைக்கணும். அப்போ தான் நல்ல ஒரு சுவையாக இருக்கும். அதை விட நாங்கள் போய் மரத்தில் பிடிங்கினா நல்ல ஒரு சந்தோஷம் பெறும் எங்களுக்கு. எங்களை அறியாமலே நல்ல சந்தோஷம் பெறும். அப்போ எங்களுக்கும் தோணும் வீட்டில் நாங்கள் ஏதாவது மரக்கறி பயிர் வைக்கணுமெண்டு. பாருங்க எப்படி இருக்குன்னு கத்தரிக்காய். இப்போ நாங்கள் எங்களுக்கு தேவையான கத்தரிக்காயை பிடுங்கி எடுப்போம். இந்த இதுக்குள்ளேயும் இருக்குது பாருங்க. ஆ ஒளிஞ்சு ஒளிஞ்சு போயிருக்குது கத்திரிக்காய் எல்லாம். இது நல்ல பெரிய கத்திரிக்காய் பாருங்க எப்படி இருக்குன்னு. அப்படியே இதுக்கு பக்கத்தில் இன்னொரு கத்திரிக்காய் இருக்குது. இந்த இதுக்குள்ளே ஒன்று இருக்குது பாருங்க எப்படி இருக்குன்னு. இப்போ எங்களுக்கு தேவையான கத்திரிக்காய் பிடுங்கி எடுத்துட்டோம். பாருங்க எப்படி இருக்குன்னு. இவ்வளவு நல்ல கத்திரிக்காய், ஒரு சூத்தையும் இல்லை. ஆமாம், இன்றைக்கு வந்து என்ன சமையல்?
இன்றைக்கு நாங்கள் கத்தரிக்காயும் கட்டாப்பாறை மீன் கருவாடும் தான் பால் கறி வைக்க போகிறோம். பாறை மீன்லேயும் ரெண்டு மூணு வகை இருக்குது.
ம்
சின்னடி பாறை, கருங்கண்ணி பாறை, கருக்கு பாறை. இது கட்டாப்பாறை பாருங்கோ, நல்ல பெரிய கருவாடு.
கட்டாப்பாறை. இது வந்து கட்டாப்பாறை. ம்
பெரிய கருவாடுகள் கொஞ்சம் விலை கூட.
ஓ, இது வந்து கூடுதலாக ஏற்றுமதி செய்கிறது.
இது ஏற்றுமதி செய்கிறது பெரிய கருவாடுகள் விலை கூட.
கருவாட்டை பார்க்க நல்ல வடிவாக இருக்கம்மா.
பெரிய மீன் கருவாடு தான் தம்பி. விலை கூடின கருவாடுகள் பார்க்கவும் வடிவாக இருக்கும்.
ம்
நல்ல துண்டு துண்டாக இருக்கும்.
ம்
நல்ல கருவாடு. பெரிய மீன் கருவாடுகள் கொஞ்சம் விலை கூட,
ம் இது வந்து அரை கிலோ இருக்குது, ஆயிரத்தி அஞ்சூறுரூவா.
கிலோ மூவாயிரம் ரூபாய்.
ம்
இதை வச்சு தான் நாங்கள் நல்ல ஒரு பால் கறி கொண்டு சமைக்க போகிறோம் இன்றைக்கு.
அப்போ நாங்கள் கறி வைக்க தொடங்குவோம்.
இந்த கத்திரிக்காய் நாங்கள் இன்றைக்கி எங்கள் தோட்டத்தெல்லாம் பிடுங்கி எடுத்து நாங்கள் உடனே பிடிங்க முடியா பாருங்க கத்திரிக்காய் என்ன மாதிரி இருக்குதுண்டு.
ம் வாடாமல் இருக்குது.
நல்ல கத்திரிக்காய் வாடாமல் இருக்கும். உடனே பிடிங்கிற கத்திரிக்காய் தானே. அதோட வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, தேசிக்காய் எல்லாம் இருக்குது. எல்லாம் செய்து தான் நல்ல ஒரு பால் கறி கொண்டு வைக்க போகிறோம் இன்றைக்கு.
முதலாவதாக வந்து கருவாட்டை சுட்டு எடுக்கணும்.
ஓ, முதல் கருவாடை சுட்டு எடுக்கணும். இந்த கருவாட்டை சுட்டால் தான் நல்ல வாசமாக இருக்கும் கறி.
அப்போ சுடுவோம் அடுப்பை மூடி.
அடுப்பு முடிச்சு விடுவோம். இப்போ அடுப்பு நல்லா எரிக்க தொடங்கிட்டுது. நாங்கள் கருவாடை சுட்டு எடுப்போம். நல்லா சுட வேணும்.
என்னம்மா அடுப்பை மூடிட்டீங்க?
பெரிய கருவாடு தானே, திருப்பி திருப்பி சுடணும். இப்போ மற்ற பக்கம் போடணும்.
எப்படி இருக்குன்னு பாருங்க, நல்ல கலராக இருக்குது.
நல்ல கருவாடு.
ம் இந்த மீனை வந்து கூடுதலாக கருவாடு தான் போடுவீங்க வேணாம்மா.
ஏ மீன் தான் இருக்குது.
ம்
நல்ல பெரிய மீன் தானே.
இப்படியே பார்க்க ரெண்டு மீன் இருக்கிற மாதிரி இருக்குது. நல்ல நெய் கருவாடு.
ம் பொரியிற மாதிரி இருக்குது.
ம் நல்ல வாசம் வருதம்மா சுட.
கருவாடு சுடதான் இல்லை வாசம் தானே. அது
ம் நல்லா சுடுபடுது. பெரிய கருவாடுபடியாக சுட்டு சமைக்கலாம். சின்ன நண்டா சுட தேவையில்லை நம்ம.
சின்ன கருவாடு சுட இல்லை, அது பெரிய கருவாடுனா சுட்டு போட்டு நாங்கள் சமைச்சா நல்ல வாசமாக இருக்கும் கறி. இனி எங்களுக்கு சுடுபட்டது காணும். நாங்கள் கருவாட்டையும் மட்டும் துப்புராக்கி கழுவி எடுத்துக்கொண்டு கத்திரிக்காயும் வெட்டி எடுத்து கறி வைக்க தொடங்குவோம். நாங்கள் முதல்ல கத்திரிக்காய் வெட்டி எடுப்போம். இந்த சின்ன சட்டிக்காய் வெட்டி போட போகிறோம்.
நல்ல கத்திரிக்காய் நம்ம
நல்ல பிஞ்சு கத்திரிக்காய், நல்ல கத்திரிக்காய்.
சுத்தம் இல்லை.
இப்படி கத்திரிக்காய் தான் கறிக்கு நல்லது.
இப்படியே கத்திரிக்காய் எல்லாம் பட்டி எடுப்போம்.
இப்படி எங்களுக்கு காணக்கூடிய கத்திரிக்காய் வெட்டி எடுப்போம். நாங்கள் எங்களுக்கு கறிக்கு தேவையான கத்திரிக்காய் வெட்டி எடுத்துட்டோம். இனி வெங்காயம் பச்சை மிளகாய் வெட்டி எடுப்போம். களை போட்டு வடிவாக கழுவி எடுப்போம். நாங்கள் இப்போ கழுவி எடுத்த பச்சை மிளகா வெங்காயத்தை வெட்டி எடுப்போம்.
நல்ல பெரிய மிளகாய்.
அப்போ நல்லா உரைக்கும் போட
ம்
கருவாடு போடுறபடியாக கொஞ்சம் உரைப்பாக தான் இருக்கணும் கறி. நாங்கள் இப்போ கறிக்கு தேவையான பச்சை மிளகா வெங்காயம் எல்லாம் வெட்டி எடுத்துட்டோம். எனக்கு கருவாட்டை துப்புராக்கி எடுப்போம். நாங்கள் கருவாட்டை வெட்டி எடுப்போம்.
எங்களுக்கு பாதி கருவாடே காணும் போலோட. பாதியை வச்சா நாளை சமைக்கலாம்.
இப்படியே துண்டு துண்டா வெட்டி எடுப்போம். நாங்கள் இப்போ எங்களுக்கு தேவையான கருவாடெல்லாம் வெட்டி எடுத்துட்டோம். இதுக்கு ஒரு சாதுவான சுடு தண்ணி தான் விட்டு கழுவணும். நல்ல சுடு தண்ணி விட்டால் கருவாடெல்லாம் அவிஞ்சு போடும்.
ம் அந்த மண்ணுகள் அந்த சேடுகள் இருந்தால் நல்லபடியாக கழுவு போட்டு போகும் சுடு தண்ணி ஊற்றினா.
நாங்கள் சுடு தண்ணியை விடுவோம். நாங்கள் பச்சை தண்ணி விடுறதை விட மெல்லிய சுடு தண்ணி விட்டு கழுவினா அந்த மண்ணெல்லாம் கழுவப்பட்டு டக்குண்டு. அப்புறம் ரெண்டு தண்ணி பச்சை தண்ணியில் கழுவணும். நாங்கள் கருவாடெல்லாம் வடிவாக கழுவி எடுத்துட்டோம். இனி நாங்கள் கறி காய்ச்ச தொடங்குவோம்.
இன்றைக்கும் வந்து மண் சட்டிக்கான் கறி.
நாங்கள் மண் சட்டியெல்லாம் கறி காய்ச்சுறோம். நாங்கள் வெட்டி வச்சுக்கிற கத்திரிக்காயை கழுவி எடுப்போம். அதோட வந்து வெட்டி வச்சுக்கிற பச்சை மிளகாய் வெங்காயத்தையும் சேர்த்து கொள்ளுவோம். இப்போ நாங்கள் அவிய வைக்கிறதுக்காக ரெண்டாம் பாலை சேர்த்து கொள்ளுவோம். அது கணக்க தேவையில்லை. இந்த கருவாட்டில் உப்பு இருக்கிறபடியாக நாங்கள் கறிக்கு உப்பை குறைச்சி போடுவோம். உப்பு கருவாடு.
ம்
இப்போ கருவாடெல்லாம் உப்பு கருவாடு தான். இதோட வந்து நாங்கள் அளவான மஞ்சள் தூளும் சேர்த்து கொள்ளுவோம். இப்போ எங்களுக்கு அடுப்பு நல்லா எரிய தொடங்கிட்டுது. நாங்கள் கறி அடுப்பில் வைப்போம். சமையல் மூடி எடுப்போம். கறி மூடி நாங்கள் நல்லபடியாக மூடி விடுவோம். நல்லா கறி அவியட்டும். நாங்கள் திறந்து பார்ப்போம். கறி அவிஞ்சிட்டு உண்டு, அவிஞ்சு கொண்டு இருக்குது. துளாவி பார்ப்போம்.
இன்னும் கொஞ்சம் அவியணும் நம்ம.
ஓ, இன்னும் கொஞ்சம் நேரம் அவியும். மூடி விடுவோம். நல்லா அவியட்டும். நல்லா அவியும். நாங்கள் கறி ஒரு திறந்து பார்ப்போம். நல்லா வத்தி கொண்டு வந்து
ம் அதோட கத்திரிக்காயெல்லாம் நல்லா அவிஞ்சிட்டு போல நம்ம.
நல்லா அவிஞ்சிட்டு நாங்கள் முதல் எடுத்து வச்ச பாலை விடுவோம். வடிவேறவாக கலந்து விடுவோம். எல்லாம் சேரட்டும். நாங்கள் அதோட கருவேப்பிலையும் செய்து கொள்வோம்.
வடிவார்கள் துளாவி விடுவோம் கறியை. எங்களுக்கு இப்போ கறி நல்லா கொதிச்சுட்டுது. நாங்கள் இனி இறக்கி எடுப்போம். ஆறுன அப்புறம் தேசிக்காய் அப்படி விடணும்.
ம் நல்ல வாசம் பெறுதம்மா.
கருவாட்டு வாசம் இருக்குது. நாங்களே தேசிக்காய் அப்படியே சேர்த்து கொள்வோம். புளியை சேர்ப்போம். நல்லா இருக்கும். துளாவி விடுவோம். புளி சேரட்டும்.
நல்ல வடிவாக கரையாமல் இருக்கு நம்ம கருவாடெல்லாம்.
ஓ துளு உண்டா இருக்கு.
இனி சாப்பிட்டு பார்ப்போம் என்னம்மா.
இனி சாப்பிட்டு பார்ப்போம்.
இப்போ நாங்கள் சாப்பிடுவோம்.
சரி தம்பி சாப்பிடுங்க.
இப்போ நாங்கள் சாப்பிடுவோம். கட்டாப்பாறை கருவாடும் கத்தரிக்காயும் அதோட வந்து பச்சை அரிசி சோறு. கருவாடு துண்டை பாருங்க, அப்படியே இருக்குது, கரையவே இல்லை கருவாடு துண்டு. நல்ல ஒரு சுவையாக இருக்குது. கருவாட்டில் உப்பு இருக்கிறபடியா உப்பு வந்து நல்ல ஒரு அளவாக இருக்குது. உப்பு நிறைய கருவாடு சாப்பிட்ருக்குறோம். ஆனால் கட்டாப்பாறை கருவாடு தனிச்சுவை. அதுவும் வந்து கத்தரிக்காயோட போட்டு காய்ச்ச நல்லா தான் இருக்குது சாப்பிட. விலைக்கேற்ற சுவை இருக்குது கருவாட்டில். கூடுதலாக நீங்களும் வீட்டில் கருவாட்டு கறி வைப்பீங்க. கருவாடும் கத்தரிக்காய் போட்டு நல்ல ஒரு பால் கறி வைப்பீங்க. டைம் இருக்கிற நேரம் இப்படியான ஒரு கட்டாப்பாறை கருவாடும் வாங்கி கத்தரிக்காயும் போட்டு ஒரு பால் கறி ஒன்று வச்சு பாருங்கள், இப்படி ஒரு சுவையாக இருக்குமெண்டு சாப்பிட்டா விடவே மாட்டீங்க. தொடர்ந்து இந்த கட்டாப்பாறை கருவாட்டையே வாங்கி சாப்பிட்டு கொண்டு இருப்பீங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு சுவையாக இருக்குது. அதை விட இந்தியன் சாப்பாடு வந்து அருமையான ஒரு சாப்பாடு. அப்போ நாங்கள் இந்த காணொலி இதோட முடிச்சுக்கொள்வோம். என்ன மீண்டும் ஒரு அடுத்த நாள் சந்திப்போம். பாய் பாய்.